இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயம் செல்லச்சாமி கடவுள். அதாவது எல்லோரும் கமுதிக்காரவங்க அந்த அடைக்கலம் காத்த ஐயனார் குலதெய்வத்துக்கு உள்ளவங்கெல்லாம் போயிட்டு வந்திருப்பாங்க. இந்த களரி அப்படின்னு சொல்லி அங்கே போகும்போது நம்மளுடைய கடவுளை வரிசையாக வரிசைப்படுத்த பாடும்போது செல்லச்சாமின்னு ஒரு சாமி இருப்பார். செல்லச்சாமி அப்படின்னா சாமி பேர் போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்லோரும் இருப்பாங்க. அப்படித்தான் நானும் ஒரு காலத்தில் இருந்திருப்பேன். ஆனால் அந்த இடத்துக்கு போனோன்னே நமக்குள்ளே ஒரு ஸ்பார்க் ஆகுது. செல்லச்சாமி அப்படின்னா என்ன? அப்படி அடைக்கலம் காத்த ஐயனார் கோயிலுக்கு நம்ம செல்லச்சாமிக்கு முன்னால் போய் நம்ம வந்து பிள்ளைக்கு மொட்டை போட போகிறோம் அப்படின்னா அதுக்குள்ளே ஏதோ ஒரு சீக்ரெட் இருக்குது அப்படின்றது தான் இதனுடைய சீக்ரெட்டு. நான் எல்லாமே ஆங்கிலத்திலேருந்து தான் இதெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்லுவேன்றது எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு வந்து இங்கிலீஷ் நாலேஜ் கூட ஃபுல்லாக இருக்கணும். இப்போ பாருங்கள், செல்லச்சாமி அப்படின்னு ஒரு சாமி இருக்குது. நம்முடைய குலதெய்வ சாமி கும்பிட போகும்போது அடைக்கலங்காத்த ஐயனார் நாகலாபுரம் புதூர் அப்படின்றது. இந்த செல்லச்சாமின்ற அந்த கடவுளுக்கு நேர எதிர் தான் ஒரு மண்டபத்தை அமைச்சு அங்கே தான் நம்முடைய வாரிசுகள் புதுசாக பிறந்த குழந்தைக்கு கொண்டு போய் மொட்டையை போடுறாங்க. அப்போ இந்த செல்லச்சாமிக்கு நேராக கொண்டு போய் அந்த மொட்டையை காணிக்கை அளித்து, அதாவது நம்மளுக்கு நம்ம குடும்பத்துக்கு ஒரு வாரிசு வந்துடுச்சு. குலதெய்வம்னாவே குலம்னாவே நமக்கு அடுத்து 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 இருக்கணும். அப்படி இருக்கும்போது நம்ம பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் முடித்து வைக்கிறோம். அந்த பிள்ளைக்கு ஒரு பிள்ளை பிறந்துட்டான்னா அந்த பிள்ளை தான் நம்ம குலத்தை காப்பாற்ற போகிறது, நம்ம குலத்தை பேரை சொல்கிறது. 4 வம்சத்துக்கு பின்னால் கூட இவங்க வந்து இந்த வம்சம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்றதுனால அதை வந்து அந்த குழந்தைய வந்து அங்கே கூட்டிகிட்டு போய் மொட்டை அதாவது முடி காணிக்கை செலுத்துகிறாங்க. அந்த செல்லச்சாமின்ற கடவுளுக்கு நேர் எதிராக தான் அந்த மண்டபத்தில் வச்சு காணிக்கை செலுத்துவாங்க. அது வரைக்கும் தான் எல்லாருக்கும் பொதுவாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த செல்லச்சாமியோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளுக்கு வந்து கடவுள் ஒரு குழந்தைய வரமாக கொடுத்துருக்காரு. அந்த குழந்தை தான் நம்மளுடைய வாரிசு. அதுதான் நாம் வந்து நம்மளுடைய பேரை சொல்ல போகிறது. இப்போ என் பேரை சொல்லும், என் பேருக்கு முன்னால் எங்கள் தாத்தன் பேரை சொல்லும். இப்படி 2-3 பேரை சொல்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு வாரிசு வேணும். அதுதான் அந்த வாரிசான குழந்தை தான். இந்த குழந்தைய வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டாரு. ஆனால் இந்த குழந்தைய வந்து நமக்கு பெற்றுக்கொண்டு அந்த குழந்தைய பெற்று அதை முடி காணிக்கை செலுத்த போகும்போது அந்த இறைவன் வந்து இந்த குழந்தை கடைசி வரைக்கும் நம்ம கூட இருக்கணும், இந்த குழந்தைக்கு எதுவும் ஒரு நோய் தீண்டக்கூடாது, அதாவது இடையில் வந்து எந்த விதமான உயிரிழப்புகள் ஏற்பட்டுறக்கூடாது, அதனால் இந்த குழந்தையை நீ காப்பாற்றணும்பா அப்படின்னு சொல்லி அந்த கடவுளுக்கு அந்த முடியை காணிக்கையை செலுத்தி அந்த வேண்டுதலை எடுத்துக்கிறாங்க. சரி, இதெல்லாம் ஓகே, ரைட்டு. அந்த செல்ல சாமி அப்படின்னா, செல்ல சாமின்னா நம்ம வந்து செல்லன்னு நினைக்கக்கூடாது. செல்லன்னா பிள்ளைங்களை கூட செல்லக்குட்டி அப்படின்னு சொல்கிறோம். இது அந்த செல்ல இல்லை.
இது வந்து சீல். சீல் அப்படின்னா அதாவது வித்தவுட் ஓப்பன், யாராலும் எடுத்துக்கொள்ள போக முடியாது. ஃபுல் கவர்டு, அதை வந்து மூடி வைக்கப்பட்டது, பத்திரப்படுத்தப்பட்டது அப்படின்ற மாதிரி இந்த குழந்தைக்கு எந்த விதமான தீங்கும் வந்துடக்கூடாது. இது எதுவும் இடையில வந்து எந்த விதமான ஒரு அதாவது தீங்கு தான். குழந்தை வந்து இப்போ ஏதாவது நோய்வாய்ப்பட்டு இறந்துடும் இல்லையா, அதெல்லாம் தவிர்க்கக்கூடியதுக்கு சீல் வச்ச மாதிரி இந்த செல்லச்சாமி அப்படின்றது சீலுன்ற வார்த்தைக்கு பக்கத்தில் ஏன்னு போட்டிங்கன்னா செல்லன்னு வரும். அப்புறம் சாமின்றது செல்லச்சாமி. இவர் வந்து நம்மளுடைய குழந்தையை வந்து அந்த அளவுக்கு ஒரு சீல் வச்ச மாதிரி காப்பாற்றி நம்மளுடைய வம்சத்துக்கு பின்னால் அந்த வம்சம் அவன் வளர்ந்து அவன் குழந்தையை கூட்டிகிட்டு வந்து அதே கோயிலில் மொட்டை போடணும் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு. அந்த பாதுகாப்பு எப்படின்னா, இப்போ அரசாங்கத்தில் கூட சொல்லுவாங்கள்ல, ஒரு சில ரூமுங்கள்லையோ இல்லை ஏதோ ஒரு பொருளையோ யாரும் எடுத்துடக்கூடாது அப்படின்னு சீல் வைப்பாங்க. அந்த மாதிரி இந்த பிள்ளைக்கு எந்த விதமான தீங்கும் வந்துடக்கூடாது, இந்த பெற்ற தாய் தந்தையருக்கு இது கடைசி வரைக்கும் குழந்தை இருக்கணும், அந்த குழந்தை பெருசாகி அவன் அந்த குடும்பத்தை தாய் தந்தையரை காப்பாற்றணும், அதுக்கப்புறம் அவனுக்கு குழந்தை பிறந்து அந்த குழந்தையை என்னிடத்தில் கொண்டு வா அப்படின்ற மாதிரி ஒரு வம்ச விருட்சி அப்படின்றதையும் அந்த வம்சத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு சீல் அப்படின்ற வார்த்தைக்கு பக்கத்தில் AIOUE என்ற 5 எழுத்தில் ஒரு எழுத்து ஏன்னு போட்டிங்கன்னா அது வந்து செல்லசாமி. செல்லசாமின்னா நம்மளுடைய குழந்தையை சீல் வச்ச மாதிரி பாதுகாப்பாக காக்கக்கூடிய கடவுள்.